ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். 2/8/2023 இன்றைய தினபலன். 2/8/2023 புதன்கிழமை, சோபகிருது வருஷம் ஆடி மாதம் 17ஆம் தேதி, சித்த மரண யோகம் கொண்ட நாள் இன்னைக்கு புதன்கிழமை. திதி பிரதமை திதி. இன்னைக்கு ராத்திரி ஒரு 10:30 மணி வரலும் இருக்குது. அதிலே போட்டிருக்கோம் பஞ்சாங்கத்திலே அதிக ஸ்ராவண பகுள பிரதமை அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த மாதம் அதிக மாதம்னு பேர். ஏன்னா ரெண்டு அமாவாசை வர்றதுனால அது அதிக மாதம் அப்படின்னு சொல்லுவாள். எல்லாம் மல மாதம் அப்படின்னு சொல்லுவாள். இன்றைக்கி பார்த்தேன்னா ஸ்ரவண நட்சத்திரம் மத்தியானம் ஒரு 3, 3:30 வரலும் இருக்குது. அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம். இன்றைக்கி சந்திர பகவான் மகர ராசியில் ராத்திரி, அதாவது 3ஆம் தேதி அதிகாலை ஒரு 2 மணி வரலும் மகர ராசியில் இருக்கார். அதற்கு பிறகு கும்பராசிக்கு போகிறார். ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் 2 பாதங்கள் மகரத்துலேயும் கும்பத்தில் 3, 4 அந்த 2 பாதங்களும் இருக்குது. அதனால் இந்த இன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது சூரிய உதயத்திலேருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் கணக்கு பண்ணும்போது நம்மளுக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு ராத்திரி ஒரு 2 மணிக்கு போகிறார். அதனால் சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைக்கி ராத்திரி, இன்றைக்கி டே ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கண்டினியூஸாக. மிதுன ராசிக்காரர்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம். புதுசாக ஏதாவது பண்ணியிருக்கீங்க பண்ணணும் அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணிட்டு போங்க. அதாவது அரளி மாலை, வெள்ளை அரளி மாலை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலில் போய் போட்டு அங்கே சேர்த்துட்டு போங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெள்ளை அரளி மாலையோ இல்லைன்னா அல்லி மலர் இது கொண்டு போய் கொடுத்தலையானால் கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இன்றைக்கி பார்த்தேன்னா காயத்ரி ஜபம். ஏன்னா நேற்றுக்கு ஆவணி அவிட்டம்னு சொல்லுவாள். அது இன்றைக்கி அடுத்த நாள் காயத்ரி ஜபம். 1008 காயத்ரி பண்ணுறது உபாகர்மா பண்ணவாள்லாம் இன்றைக்கி 1008 காயத்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள். எல்லோரும் 1008 காயத்ரி ஜபம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம்.
இன்றைக்கி புதன்கிழமைன்றதுனால 12:01 ராகு காலம். இன்றைக்கி மத்தியானம் 12:01, அதாவது 6 மணி வந்து சூரிய உதயம் அப்படின்னு எடுத்துட்டோமேயானால் இன்றைக்கி 12:01 ராகு காலம். அவிட்ட நட்சத்திரம் அப்படின்றது வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இன்றைக்கி ஒரு சின்ன தகவல் நம்ம சொல்லலாம். எதுக்குன்னா இப்போது அடுத்தது இன்னும் ஒரு நாளைக்கு ஆடி 18 முடிஞ்சு கொடுத்தோம்னா அப்புறம் திருமணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சுடலாம். அதனால் எடுத்த உடனே எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படின்றதே ரொம்ப பெரிய விஷயமா பேசிகிட்டே இருப்பாள் கல்யாணத்துக்குன்னு. செவ்வாய் தோஷத்தை விட நான் வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் ஜாதகம் பார்த்துருக்கேன். செவ்வாய் தோஷம்னு ஸ்பெசிஃபிக்காக 1-2 ஜாதகம் கூட என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் 2ல் இருந்தால் செவ்வாய், ராசியில் இருந்தால் செவ்வாய், லக்னத்தில் இருந்தால் செவ்வாய், சப்தமத்தில் இருந்தால் 4ல் இருந்தால் 8ல் இருந்தால் 12ல் இருந்தால் அப்படி மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருப்பாள். ஆனால் அதனுடைய எக்ஸப்ஷன்ஸ் ரொம்ப நிறைய இருக்குது. எக்ஸப்ஷன்ஸ்னால் குருவனுடைய அணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து செவ்வாய் இருந்தாரே ஆனால் அதுக்கு வந்து தோஷம் கிடையாது. சிம்மத்தில் இருந்தால் தோஷம் கிடையாது, ஆட்சி பெற்றிருந்தால் தோஷம் கிடையாது, உச்சம் பெற்றிருந்தால் தோஷம் கிடையாது, குருவின் பார்வை இருந்தால் தோஷம் கிடையாது, ராகுவின் கேத்துவோடு சேர்ந்து இருந்தால் தோஷம் கிடையாது, சனி பார்வை இருந்தால் தோஷம் கிடையாது. இவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு 20 பாயிண்ட்டு கொடுத்துருக்கா அதுக்கு. அதாவது செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு 20 பாயிண்ட்டு தோஷம் எப்படி வந்து நிவர்த்தி ஆறுது அப்படின்றதுக்கு கொடுத்துருக்கா. அதை பார்க்காம நம்ம தோஷம் அப்படின்ற ஒரே ஒரு லைனை மட்டும் படிச்சுட்டு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த அளவுக்கு சரி கிடையாது. ஏன்னா அப்படி இருந்ததுனால் செவ்வாய் தோஷத்திலே இருந்ததுன்னா எல்லாருக்குமே பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். அப்படி வரக்கூடாது. பொதுவாகவே ஆண் ஜாதகத்துக்கு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நின்ற இடம் எப்படி இருக்குது, ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது, பெண் ஜாதகத்திலிருந்து ஆண் ஜாதகத்துக்கு பார்க்கணும். அது நல்ல ஒரு ஏற்றத்தில் வந்துடுத்தேனால் கவலைப்பட தேவையில்லை பொதுவாகவே. அதே மாதிரி குரு பார்வையோ சுபர்கள் பார்வை இருந்துடுத்துன்னா செவ்வாய் தோஷம் வரவே வராது. அதனால் வந்து தோஷம் இருக்கிற ஜாதகம் அப்படின்றத நீங்கள் எடுக்கவே வேண்டாம். செவ்வாய் தோஷம் அப்படின்னு நீங்கள் இது பண்ணுறதுன்னா அந்த தோஷம் உண்டானவர் அப்படின்னு யாராவது ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரே ஆனால், அதாவது அந்த மாதிரி தோஷம் சொல்லக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு தோஷமான ஜாதகம் எடுக்கிறதே பெரிய கஷ்டம். அதனால் அந்த மாதிரி தோஷத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாரே ஆனால் எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது துவரம் பருப்பு உங்களால் முடிஞ்சது வாங்கி பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கொடுங்க. எப்போவுமே தானம் கொடுக்கும்போது உங்களுடைய உள்ளங்கை வந்து அந்த தானத்தின் பொருள் மேலே படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம அமேசானில் இல்லைன்னா வந்து இந்த இதில் இப்போ அது என்ன சொல்கிறது, இந்த ஆன்வேர்ட்லலாம் வருது இல்லையா, ட்ரேடிங்கில் வருது இல்லையா, கொரியரில் கொண்டு வந்து கொடுக்குறாள், அந்த மாதிரியான விஷயங்களில் வருது. அதெல்லாம் வந்து கவரில் போட்டு பேக்கிங்கில் போட்டு அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவா. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து கையில் எடுத்து அவளுக்கு தானம் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய உள்ளங்கையிலேருந்து பட்டு போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு தானம் கொடுக்கறதுனாலும் அது ரொம்ப முக்கியம்.
அதனால் வந்து இன்றைக்கி சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, செவ்வாய் தோஷம்ன்ற ஜாதகம் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறதே. அந்த மாதிரியான ஜாதகம் கிடைச்சதே ஆனால் அவளுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது துவரம் பருப்பு உங்களால் வாங்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் ஒரு அம்மன் கோவிலில் அங்கே வர்றவாளுக்கு உங்களால் முடிஞ்சது உங்களுடைய கையால் அளவில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய செவ்வாய் தோஷத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும், கவலைப்பட தேவையில்லை. சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை 2/8/2023 எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுனால் அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் நான். அதற்கு உங்களுடைய date, time, place of birth அது போடுங்க. உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததே ஆனால் அதை சொல்லுவேன். ஏன்னா 10 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் இல்லை ஒரு 45 செகண்ட் இந்த மாதிரியெல்லாம் டிஃப்ரென்ஸ் வரும்போது சந்தி வந்துடுத்துன்னா கஷ்டம். எனக்கு வந்து நிறைய ஜாதகத்தில் அவள்லாம் வந்து முதல் அவள் பிறந்த டே நாளுக்கு முந்தின நட்சத்திரத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கா இன்னும் 40-45 வயசில். அவள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, உங்களுடைய இதில் வந்து கரெக்ஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவளுக்கு சொல்லி இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கான்னு பாருங்கோ அப்படின்னு சொல்லும்பொழுது அவள் ஒத்துண்டு, அதுக்கப்புறம் அவள் வந்து சரி சரி சாமி அப்படின்னு சொல்லின்னு இருக்கா. இந்த மாதிரி டைம் கரெக்ஷன்ஸ் is ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு முன்னாடி டைம் கரெக்ஷன், உங்களுடைய டிகிரி எந்த இடத்துல பிறந்தீங்களோ அந்த டிகிரி அது லேட்டிடியூட் லாஞ்சிடியூட் ரொம்ப ஸ்ட்ராங்காக கரெக்டாக இது பண்ணி அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஏற்ற காலமாக இல்லை பிரச்சனைகள் வரக்கூடிய காலமாக, பிரச்சனைகள் எந்த அளவு தத்தளிக்கிறீங்கன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போது 2/8/2023 மேஷம் முதல் மீனம் வரை. மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த மாதம் மொத்தமே வந்து ராசிக்கு 5ல் இருக்கார், பெரிய விசேஷம். ராசியில் வந்து 9ஆம் அதிபதி நிற்கிறதுனால எல்லா விதமான உங்களுக்கு ஒரு லக்கு ஃபேவர் பண்ணும். நீ ஏதாவது நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, நாளையிலேருந்து திருப்பி ஜாதகத்தை எடுக்க ஆரம்பித்தாலும்னா கண்டிப்பாக கல்யாணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஆடி 18 போயிடுத்துன்னா அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவா. அதனால் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு, கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி பார்த்தால்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் சந்திரபகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவு ரொம்பவும் அதிகமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்கிட்டு வர்றது, அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை போட்டுவாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது.
ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்று ஸ்ட்ராங்காக இருக்கார். ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் கலைத்துறையில் இருப்பாளர்களும் நல்ல ஏற்றம் கொடுப்பார். இன்றைக்கி பார்த்தாலும் 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் போகிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கி ரொம்பவும் விசேஷம். எது எடுத்தாலும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். 10ஆம் இடத்துல போகும்போது நாளை காத்தால உங்களுக்கு பார்த்தாலேயானால் தொழில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரும். இன்றைக்கி புதுசாக இன்டர்வியூ கார்டு வேலைக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை இன்டர்வியூ வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் வந்து சந்திராஷ்டமம் ராத்திரி வரலும் இருக்குது, அடுத்த நாள் காத்தால வரலும் இருக்குது. எந்த ஒரு வேலையும் ஜாகிரதையாக செய்யுங்க. புதுசாக யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுத்துடாதீங்க, நல்லதில்லை. எந்த ஒரு கமிட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்களே எடுத்து பொறுமையாக பண்ணுறது நல்லது. யார் கூடயும் வந்து டக்குன்னு வந்து எதிர்த்து பேச வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ராத்திரிக்கு மேலே வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். நாளைக்கு டேட்டு பிரகாரம் 3ஆம் தேதி காத்தால ஒரு 2 மணிக்கு. அதனால் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி ஃபுல் டே வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயணா கோவில் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. கடக ராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு சப்தமத்திலையும் 8ஆம் இடத்துக்கும் போகிறார். ராசிக்கு சப்தமம் தான் இன்றைக்கி ஃபுல் டேயில் இருக்கார். அதனால் வந்து கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுனே வருவீங்க. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது என்ன விசேஷம்னா, ஒரு பயம் கலந்து இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தடால் புடால்னு பண்ண மாட்டாங்க, பொறுமையாக இருப்பாங்க.
ராசிநாதன் வந்து ராசிக்கு 12 இருக்கிற அந்த டெசிஷன் ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாது. அதுவும் வந்து சந்திரன் வீட்டில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும். அரசு சார்ந்த வேலைகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல் சார்ந்த வேலைகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். புதுசாக லக்கு ஃபேவர் பண்ணும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு ஒரு வெத்தலை மாலை போடுங்க. கையில் பச்சை கலர் வச்சுக்கோங்க. கன்னியா ராசி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார். குரு பார்வையும் இருக்குது புத பகவான் மேலே. அதனால் பெரிய ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்குன்னா புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சந்தன கலர் கையில் வச்சுக்கோங்க. துலா ராசி சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 11ஆம் இடத்துல இருக்கார். சிம்மத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல ராசியின் அதிபதி இருக்கிறதுனால எந்தவித தோஷமும் இருக்காது. எதை தொட்டீர்கள்னாலும் உங்களுக்கு வந்து லாபமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதிகமாக கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்லபடியாக ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் வந்து நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். எக்ஸாமுக்கு படிக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வர்றது, தாயாருக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது நல்ல ஒரு ஏற்றம். கையில் வந்து ஒரு எல்லோ கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல விசேஷம். அது அவருடைய நட்பு வீடான சூரிய பகவானோட வீட்டில் சிம்மத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழில் அபரிதமான ஏற்றம். குரு பார்வை வேறு இருக்குது. இன்றைக்கி சந்திர பகவான் உங்களுடைய 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதும் 4ஆம் இடத்துக்கும் போகிறார். நான் 3ஆம் தேதி கார்த்தால் பெரிய விசேஷம். எந்த ஒரு முயற்சியும் வெற்றிகரமாக முடியக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை வணங்கிட்டு குங்குமம் அர்ச்சனை பண்ணி குங்குமம் கலர் கையில் வச்சுக்கோங்க. அது ஒரு நல்ல ஏற்றம் கொடுக்கும். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு 9ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். பேச்சில் நல்ல நளினம் தெரியும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் போய் சேவிச்சுட்டு வாங்க. கிருஷ்ணரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆலிலை கிருஷ்ணர் இல்லைன்னா தொட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. வக்கரகதியில் இருக்கிற சனி பகவான் இன்றைக்கி உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் அடுத்த நாளைக்கு கார்த்தால வரலாம் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். அது தவிர வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா போய் சேவிச்சுட்டு வாங்க. எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் போயிடும். குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய சனி பகவான் ஆண் சனி வக்கரகதி அடைகிறார். அதனால் பார்த்தாலேயானால் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் உடலில் மைண்ட் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருப்பாங்க. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் கொஞ்சம் வந்து ஊரை விட்டு வெளியில் போகிறது, கொஞ்சம் ட்ராவலிங் அதிகமாகவே இருக்கும். அது தவிர பெட்டோட ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. பெட்டுன்னா அந்த வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் இருக்கு இல்லையா, அது கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. இன்றைக்கி சில நேரத்தில் ஒரு பெட்டு இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி பார்த்தோம்னா வேலையில் கொஞ்சம் பளு அதிகமாக இருக்கும். வேலை சார்பாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை வணங்குங்க. போய் காலபைரவரை வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோ. மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 2ஆம் இடத்துல தனக்காரகன் தனஸ்தானத்திலே போய் உட்காந்துருக்கார். அவர் தன ஸ்தான அதிபதியும் பார்க்குறார். பெரிய விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 11ஆம் இடத்துல இருக்கார் சந்திர பகவான்.
11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் தோஷமே இருக்காது. அன்றைக்கி வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. அங்கே வந்து ஒரு மல்லிகை பூ வந்து போடுங்க. மல்லிகை பூ போடுங்க. கையில் வந்து ஒரு சாம்பல் நிறம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.